என் பேர் ஷானி. என் பாய் ஃப்ரெண்ட் வெளிநாட்டுக்கு போக நிறைய இடங்கள்ல தேடி இருந்தார். அப்போ நிறைய பேர் வந்து சொன்னாங்க, அதில் போனால் நல்லோம், இதில் போனால் நல்லோன்னு நிறைய இடங்கள் நமக்கு காட்டினாங்க. ஆனால் காட்டின எல்லா இடமுமே நமக்கு தவறுதலாக இடம் மாதிரி விளங்குச்சு. நாங்களுமே மேலதிகமாக தேடி பார்த்தோம், எப்படி சேஃபாக ஃபாரின் போகிறது, சேஃபாக இருக்கிறதுன்னு. அப்போ தான் நமக்கு இந்த அரசாங்கத்தால் செய்கிற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திட்டம் நமக்குமே அறிமுகமாச்சு. ஸோ அவருமே அரசாங்க வேலைவாய்ப்பு திட்டத்தில் பதிவு பண்ணிட்டு ஃபாரின் போனார். இப்போ அவருமே அங்கே சேஃபாக நல்லா ஹாப்பியாக இருக்காங்க, நாங்களும் நிம்மதியாக இருக்கோம். ஸோ உங்களுக்குமே உங்களோட வீட்டாக்களோ உறவினர்களோ கணவரோ யாராக இருந்தாலும் வெளியே போகிறேன்னா நிறைய இடங்கள்ல ஏமாத்த இடங்கள்ல ஏமாறாமல் அரசாங்க வேலைவாய்ப்பு திட்டம் மூலியமாக போங்க. அப்போ நீங்களுமே ஹாப்பியாக இருக்கலாம், அவங்களுமே சேஃபாக இருக்கலாம்னு நான் உங்கள்கிட்ட தெரிவித்துக்கொள்கிறேன்.
ஏமாற்றுக்காரர்களிடம் அகப்படாமல் முறையான வழியில் மகிழ்ச்சியோடு வெளிநாடு செல்லுங்கள். ஒன்று ஒன்பது எட்டு ஒன்பதை அழைத்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தில் பதிவு செய்யுங்கள். இவ் அறிவுறுத்தல் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திடமிருந்து.